தலைவரே எல்லாரும் வந்தாச்சு. கிறிஸ்துமஸ் தாத்தா எப்ப வந்து ஆடுவாரு?
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்மா. காத்தவராயா, கிறிஸ்மஸ் தாத்தா வாராரா இல்லைன்னா என்ன செய்ய? அந்த துணியை போட்டுட்டு நான் தான் அங்கே கடந்து ஆடணும் போலுக்கு.
வந்துருவார் தலைவரே.
சொன்ன நேரத்துக்கு வராம எங்க போயிட்டாரு கிறிஸ்மஸ் தாத்தா? ஒருவேளை வழி மாறி எங்கேயும் போயிட்டாருன்னு தெரியலையே. நம்பரும் என்கிட்ட இல்லையே. இல்லைன்னா நீ ஒன்று பண்ணுதியா, டவுனுக்குள்ளே போய் கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வா. குறிப்பாக ஒரு தலைவாணி வாங்கி வயிற்றுக்குள்ளே வச்சு ஆடணும். நான் தான் ஆடணும் போல. ஏன் நீ ஆடிறேன், உனக்கு நல்ல பெரிய பருத்த வயிறா இருக்குல்ல.
சும்மா இருங்கோ, எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்க்க ஆசையா இருக்கலாம்.
ச, இன்னும் ஆளை காணுமே. வராத ஆளுவெல்லாம் வந்திருக்காவுல. இந்த வெளிநாட்டில் மாட்டிட்டு முழிக்க பார்த்த மகாராஜன், நெட்டவள்ளிக்கு அடிமையாக வாழுத நெட்டவள்ளி புருஷன், வடிவு பாட்டிக்கு பணிவிட சேர்ந்த வடிவு பாட்டிக்கு புருஷன் எல்லாம் வந்திருக்காவோ. இந்த நண்டு நசுக்கும் வந்திருக்குவோ. பின்னாடி யாரு மொட்டை?
கிறிஸ்மஸ் தாத்தானா எல்லாம் புது புது மொட்டைங்கெல்லாம் வரதான் செய்யும்.
ஒரு மொட்டை வந்தது, இப்போ ஓடிட்டு. கொஞ்சம் நேரம் அமைதி காத்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்காக கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கொண்டு இருக்கிறார். இதை தான் ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்கிற, ஒரு தாத்தாவையும் காணோம். கிறிஸ்மஸ் தாத்தா வந்து விட்டார். வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் கரகோஷம் எழுப்புங்கள்.
ஊர்ல உள்ள அம்பிட்டு பேர் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க. அந்த வாரேன்.
என்ன கிறிஸ்மஸ் தாத்தா சொன்ன நேரத்துக்கு வராம லேட்டா வந்திருக்கீரு? சரி பரவாயில்ல, ஆடுங்க.
பீச்சா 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 மண்டையா.
பீச்சா மண்டையாவா? தாத்தா அங்க போய் ஆடுங்க.
இன்னைக்கு எப்படி இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ப்ரோக்ராம் நாசம் பண்ணி விடுதுன்னு பாருங்க. எல்லாரும் ஊர்ல உள்ள அம்பிட்டு பொம்பளைங்க தானே உட்காந்துருக்கீங்க. என் கடையில ஒருத்தி கூட துணி வாங்கல. இன்னைக்கு நடக்கிறத பாருங்கடி. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
என்னது கிறிஸ்மஸ் தாத்தா மாரியம்மன் பாட்டுக்கு ஆடுது? குரல் என்ன பொம்பளை குரல்ல இருக்கு?
தலைவரே, ஏன் ஆடக்கூடாதா? எம்மதமும் சம்மதம்னு நினைக்குது கிறிஸ்மஸ் தாத்தா. நல்ல தாத்தா.
பூவாத்தா சின்ன பூவாத்தா, எங்க சிந்தையில் வந்து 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 பாடாத்தா. மாரியம்மா கருமாரியம்மா. கிறிஸ்மஸ் தாத்தா அடிக்காதீங்க. உன்னைய அடிக்கணும் டி, உன்னையெல்லாம் நல்லா அடிக்கணும். கிறிஸ்மஸ் தாத்தா கொண்டு வந்தேன் பரிசு. பரிசுக்குள்ள என்ன இருக்கு கூறுங்கள்.
சாக்லேட்டு.
சாக போகும் வயசில் சாக்லேட் கேக்கான் கேளவன்.
எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்க. கேக்கு.
கேன மூஞ்சி பையன் கேக்கு கேக்கா. முதல்ல ஆட்டம், அப்புறம் பரிசு.
கிறிஸ்மஸ் தாத்தா என்ன ஒரு மாதிரி மெண்டல் கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்கு? எப்போ வர்றதா நல்லா ஜம்முன்னு கிடந்து ஆடுவாரா? இது என்னது?
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. பிபிரி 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 பி பிபிரி பிபிரி பி.
தாத்தா எப்பவும் உள்ள பாட்டுக்கு ஆடுங்க, புதுசா எதுவும் முயற்சி பண்ணாண்டாம்.
ஓடுங்கடா ஊரை விட்டு, நாயனாரு வெட்டு கத்தி.
என்ன இப்படி அடுக்கி? இதுக்கு மேல அங்க இருக்க கூடாது.
அடி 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 சரவடி.
தாத்தா எதுக்கு அடிக்கீரு? என்ன தலைவர் மண்டையே பொளக்குது? ஏ கிறிஸ்மஸ் தாத்தா ஃபைட் அடிக்காரு.
இது நெட்டி புதுசா கிறிஸ்மஸ் தாத்தா பேட்டை கொண்டு அடிச்சு கிடக்காரு.
அவரு சும்மா விளையாடுவாரா இருக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா நிறுத்துங்க.
கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ், கிழவனுக்கு அடி.
யாதே கிறிஸ்மஸ் தாத்தனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு என் புருஷனை கொன்றுவார் போலயே.
காத்தவராயா, கிறிஸ்மஸ் தாத்தா மெண்டல் நினைக்கேன், சீக்கிரம் நிறுத்து.
வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. இப்பொழுது பெண்கள் அணிக்கு செல்வோம் அடிக்க.
யாத்தே இங்கதான் வருது திருப்பியும் மெண்டலு.
தாத்தா போதும் நிறுத்துங்க, நீங்க போங்க, வர வேண்டாம்.
நீ என்ன என்னைய வேண்டாம்னு சொல்றது? நான் எல்லாரையும் இன்னைக்கு அடிச்சு கொல்லாம போக மாட்டேன். வந்தேடா கிறிஸ்மஸ் தாத்தா, அடடா எல்லாரையும் மாட்டை போல அடிக்க போறேன். அடி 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 சரவடி.
கிறிஸ்மஸ் தாத்தா நிறுத்துங்க, எல்லாரும் ஓடிருங்க.
வாங்க வாங்க, அடிக்க வாங்க.
எக்க உள்ள இருக்கிறது கிறிஸ்மஸ் தாத்தா இல்ல, இங்க பாருங்க வேஷம் களைஞ்சிட்டு இவ பானுமதி.
அட சண்டால சிரிக்கி, இவ எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கா. வாங்கட்டி, இவள எல்லாரும் பிளந்து கட்டுவோம். சண்டட்டி எவ்வளவு தைரியம் இருந்தா கிறிஸ்மஸ் தாத்தாவை எடுத்து பிடிப்பீங்க.
ஏட்டி பிராடுக்காரி, நீ கிறிஸ்மஸ் தாத்தாவே இல்லட்டி. வாங்க இவ்வளவு எல்லாரும் அடிப்போம். அவ பொருளை வச்சு அவளே அடிப்போம்.
இந்த பரதீசை அடிச்சு கொள்ளுங்க எல்லாரும்.
ஐயோ மூஞ்சில இருந்த மாஸ்க் போயிட்டே, ஐயோ அடிக்காளவுளே.
கொள்ளுங்கட்டி அவளை. என்ன வரத்துக்கு வாரா ஊர்ல கடந்துட்டு? எப்ப பார்த்தாலும் மாற வேஷம் போட்டு வருவியா வருவியா வருவியா?
ஓடு ஓடு ஓடிரு.
கிறிஸ்மஸ் தாத்தாவை அடிச்சு நீங்க பாவத்தை சம்பாதிச்சிட்டீங்க டி.
நீ கிறிஸ்மஸ் தாத்தாவை, நீ கிழிஞ்சு போன தாத்தா, ஓடிரு. யோ பஞ்சாயத்து தலைவரே, கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட வர ஆளே கிடைக்கல, இவ்வளோ கூட்டு வந்திருக்கீரு. எம்மா எனக்கு தெரியாதும்மா, இவ வந்தது எனக்கு தெரியாது. உண்மையான கிறிஸ்மஸ் தாத்தா வந்துக்கிட்டு இருக்காரு.
போதும் போதும். ஒருத்தி கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு வந்து அடி வளர்த்துட்டு அடுத்து இன்னொரு ஆள் வந்து எங்களை அடிக்கணுமோ? ஆ என்னது எங்க மேல எந்த பகையில இப்படி பண்ணிட்டு இருக்கீரு?
எம்மா உங்க மேல எனக்கு என்னம்மா பகை? இருங்கம்மா, எல்லாரும் அமைதி காத்து இருங்க, இப்ப வந்துருவாரு. நீர் கொடுக்குற அந்த காப்பிக்கும் ஒரு துண்டு கேக்குக்கும் நாங்கள் மானங்கிட்டு தெரியணுமா? அப்படி ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் போகிறோம். ஒரு 5 நிமிஷம் காத்திருங்கம்மா, அவர் வரலன்னா நீங்கள் எல்லாம் பெயிருங்க, இல்லைன்னா எனக்கு சங்கடமாயிரும்.
வாங்க அடிக்க 2 கேக் தருவீரா?
சரி தாரேன் தாரேன் தாரேம்மா. காத்தவராயா கூட ஒரு 50 கேக்கு வாங்கிட்டு வந்துரு.
எங்க பேக்கரியில வாங்க வேண்டியதானே, சூப்பரா இருக்கும்.
ஒரு பீஸு எவ்வளவுமா?
நல்ல பெரிய பீஸு, செரி பழம்லாம் வச்சிருக்கோம். ஒன்று 25 ரூபா.
அம்பிட்டு காசு இல்லைம்மா, நான் அது 10 ரூபா பேக்கெட்டில் அடைச்சதை தான் கொடுக்க போகிறேன்.
சரி ஏதோ ஒன்று, நாங்கள் வெயிட் பண்ணுதோம்.
சரி காத்தவராயா நீ வாங்கிட்டு வந்துரு. ஆமாம், கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாலும் வரட்டாலும் கேக்கையும் காப்பியும் குடிச்சு முடிச்சு விட்ருவோம்.
தலைவரை நான் வேணா வேஷம் கட்டி ஆடவா?
ஏன் அடுத்து நீ கம்பை கொண்டு எல்லாரையும் அடித்து சாத்தவா? போப்பா.
வந்துட்டாரு வந்துட்டாரு, வாங்க வாங்க, உண்மையானவர் வந்துட்டாரு.
Jingle bell, jingle bell, jingle all the way.
தாத்தா எதுக்கு இப்படி இம்புட்டு நேரம் கழிச்சு வாரீரு? இங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு தெரியுமா?
<laughs> என்ன ஒருத்தி அடிச்சு என் ட்ரெஸ் எல்லாம் உருவிட்டா. நான் வேற ட்ரெஸ் போட்டுட்டு வர நேரம் ஆயிட்டு. இந்த உட்காந்துருக்காள இவ தான்.
ஐயா தாத்தா, அது நான் கிடையாது, எனக்கு தங்கச்சி என்ன மாதிரி தான் இருப்ப. நான் உங்களை ஒண்ணுமே பண்ணல.
ஓ, என்ன அடிச்சுட்டா.
தாத்தா உங்களுக்கு அடிச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் தப்பு தான், நானே உங்களை கையோடி கூட்டு வந்து விட்டுருக்கணும். சரி சீக்கிரம் ஆட்டத்தை போட்டு போங்கோ, வேற இடத்துக்கு நீங்கள் போகணும்ல ஆட.
ஆமா ஆமா.
இன்னும் தாத்தாவை காணும், சர்க்கஸ் காட்டுதாரு. ஐயோ தாத்தா வெளியே வந்து ஆடியா.
ஊஹாஹாஹாஹாஹா. Jingle bell, jingle bell.
ஐ சூப்பராக பண்ணுதாரு.
Jingle bell, jingle bell, jingle on the way. Happy happy Christmas, merry merry Christmas, happy new year, happy new year. Christmas வாழ்த்துக்கள். <laughs> ஹாப்பியா இருங்க, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
எங்களுக்கும் பூ கொட்டுங்க. ஏ ஆம்பளையாள் சைடு மட்டும் கலர் கலர் பூவு, நமக்கு மட்டும் வெள்ளை பூவு. கிறிஸ்மஸ் தாத்தா நாங்க இங்க ரெண்டு ஆம்பளையாள் இருக்கோம், எங்களுக்கு கலர் பூ.
கிறிஸ்மஸ் தாத்தா எங்களுக்கு கலர் போ.
<laughs> Happy Christmas, bye bye.
ஐயோ, எவ்வளவு அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு பூக்கள் மழை இங்கு பொழிகின்றது, இங்க வெள்ளை நிலா உடல் நனைகின்றது.
Tata tata.
ஐயா ஐயா பூவையும் சேத்துல கொண்டு போறாரு தாத்தா. பூ நின்னுட்டு.
<laughs>
என்ன மாயம், ஒரு பூ கூட தரையில இல்ல.
எப்படி நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா சந்தோஷமா இருந்தீங்களா? ஆ சந்தோஷமா இருந்தோம். சரி சீக்கிரம் ரெண்டு கேக்கும் டீயும் கொடுங்க. ஆ கொடுக்கேன் கொடுக்கேன். அனைவரும் இருந்து கேக் உண்டு விட்டு, கேக் தின்று விட்டு, டீ குடிச்சு விட்டு போங்கள். நன்றி, வணக்கம்.